Hello guys, welcome to samu tnpsc. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6th 4th இயல்-4 தான் வந்து பார்க்க போகிறோங்க. கண்ணென தகும் அப்படின்றது ஆல்ரெடி 3 வந்து பார்த்தாச்சு. பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா நம்ம சேனலில் போயிட்டு பிளேலிஸ்ட்டில் வந்து பாருங்கள், ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து இப்போ கால்ஃபரும் வந்தாச்சு. ஸோ நம்ம 6th இப்போ புதுசாக படிக்காதவங்க கூட வந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சீக்கிரமாக டார்கெட் பண்ணலாம். ஸோ 6th start பண்ணுறோம், ஓகேங்களா? மினிமம் வந்து 1 மந்த் இல்லை 1.5 மந்த்துக்குள்ளே நம்ம தமிழ் எல்லாத்தையும் தரவாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஜிகே வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ 6th தமிழில் 4th, ஓகேங்களா, இயல் தான் வந்து பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு டாபிக் வந்து மூதுரை, ஓகேங்களா? மூதுரை நூலை எழுதியவர் யார் அப்படின்னா ஔவையார். மூதுரை அப்படின்னாவே ஔவையார் தான் ஞாபகம் வரும். அவங்க என்னென்ன கருத்துக்கள்லாம் சொல்றாங்கன்னா, மனிதனை உயர்த்துவது கல்விதான், செல்வமாக கருதத்தக்கதும் கல்விதான், பிறருக்கு தந்தாலும் குறையாமல் வளர்வது கல்விதான், பிறரால் கைப்பற்றவோ அழிக்கவோ முடியாததும் எது கல்விதான் அப்படின்னு சொல்லிட்டு கல்வியினுடைய சிறப்புகளை பற்றி சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் ஒரு ஃபேமஸ் ஒரு டயலாக் என்னன்னா, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு பாடியவங்க யாருன்னா ஔவையார் தான். அரசனுக்கு சிறப்பு தன் நாட்டில் மட்டுமே. அதாவது ஒரு அரசன் இருக்காரு அப்படின்னா அவரு அந்த ஆட்சி செய்யற அந்த நாட்டில் மட்டும்தான் அவருடைய சிறப்பு. ஆனா கற்றவங்களுக்கு வந்து அவங்க போகிற இடமெல்லாமே சிறப்பு அப்படின்றது தான். பாடலின் கருத்து என்னன்னா, மன்னனை விட கற்றவரை சிறந்தவர் அப்படின்றது தான். மாசற என்பதன் பொருள் என்னன்னா குறையில்லாமல். இதை சீர்தூக்கின் என்பதன் பொருள் என்னன்னா ஒப்பிட்டு ஆராய்ந்து, ஓகேங்களா? ஔவையார் இயற்றிய நூல்கள்னு பார்த்தோன்னா ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வெளி, இது எல்லாமே வந்து ஔவையார் எழுதின நூல்கள் தான். மூதுரை என்னும் சொல்லுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூத்தோர் கூறும் அறிவுரை அப்படின்றது தான் வந்து இதனுடைய பொருளாக இருக்கு. இந்நூல் மூதுரை என பெயர் பெற காரணம் சிறந்த அறிவுரைகளை கூறுவதால். மூதுரையில எத்தனை பாடல்கள் இருக்குன்னா 31 பாடல்கள் இருக்கு, ஓகேங்களா? இதுல ஒன்றும் இல்லை, மினிமம் வந்து ஒரு 4 பாயிண்ட்ஸ் தான். மூதுரையை வந்து இயற்றியவங்க யாரு? ஔவையார். அவங்க எழுதின மற்ற நூல்கள் பார்த்தீங்கன்னா ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வெளி, ஓகேங்களா? மூதுரை அப்படின்றதுக்கு மீனிங் என்னன்னா மூத்தோர் கூறு, அதாவது ஔவையார் வந்து ரொம்ப மூத்தவங்க இல்லையா, ஸோ அவங்க கூற அறிவுரை அப்படின்னு சொல்லலாம். அதில் எவ்வளோ பாடல்கள் இருக்கு? 31 பாடல்கள் இருக்கு. இதனுடைய பாடலோடைய கருத்து என்னன்னா, கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அதாவது ஒரு மன்னன் வந்து தன்னுடைய நாட்டில் மட்டும்தான் அவனுக்கு சிறப்பாக இருக்கும். இதே கற்றவங்களுக்கு வந்து அவங்க போகிற இடமெல்லாமே சிறப்பாக இருக்கும். ஸோ அதனால் கல்வி வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? அடுத்தது துன்பம் வெல்லும் கல்வி. துன்பம் வெல்லும் கல்வி பாடலை எழுதியவர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், ஓகேங்களா? கல்வியின் அழகே அழகு என்பார் பெரியோர். கல்வியின் அழகை பெறுவதற்கான வழி வந்து என்னன்னா கற்றபடி நிற்றல். நம்ம எப்படி நம்ம ஒரு கல்வியை வந்து பயில்றோமோ அந்த படியே தான் நிற்கணும், ஓகேங்களா? பண்பாடு இல்லாவிட்டால் கல்வி பயனற்று போகும். அதான் நீ நல்லா படிச்சிருக்க, ஆனால் ஒழுக்கத்துலேயும் ஒரு பண்பாடுலேயும் வந்து நீ சரியில்லாமல் இருக்கிற, எல்லா தப்பும் பண்ணுற அப்படின்னா அந்த கல்வி நீ படித்ததுக்கான கல்விக்கான பயன் இல்லை, பயனற்று போகும் அப்படின்றது தான் மீனிங். பல்லாண்டு நிலைத்திருப்பது பண்பட்ட மனிதரின் புகழ். அதாவது கல்வியும் இருக்கணும், ஒழுக்கமும் இருக்கணும், நல்ல பண்பாடும் இருக்கணும். அப்போதான் அது வந்து அதுக்கான அழகாக இருக்கும். இதில் பட்டுக்கோட்டையார் வந்து என்ன மாதிரியான வரிகள் வந்து இதை சொல்றாருன்னா, ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே, மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளையும் மொழிதனிலும் மாறக்கூடாது, வெற்றி மேல் வெற்றி வர விருது வர பெருமை வர மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும். ஓகேங்களா? இதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா தூற்றும்படி அப்படின்னா திட்டுற மாதிரி. ஓகேங்களா? இகழும்படி. மூத்தோர் பெரியோர், வற்றாமல் அழியாமல், நெறி வழி, மாற்றார் மற்றவர். ஓகேங்களா? பண்பு நெறி மாறாமல் இருக்க வேண்டியது. பழகும் முறையிலும் பேசும் முறையிலும் தன்மானம் இல்லாத கோழைகளுடன் சேரக்கூடாது. ஓகேங்களா? பண்பு நெறி மாறாமல் இருக்க வேண்டியது. பழகும் முறையிலும் பேசும் முறையிலும் தன்மானம் இல்லாத கோழைகளுடன் சேரக்கூடாது. எளிய தமிழ் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். எளிய தமிழ்ல சமூக சீர்திருத்த கருத்துக்களை பாடியவர் யாரு? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அது இல்லாம திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளினுடைய உயர்வை போற்றியவர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஸோ இவர் வந்து மக்கள் கவிஞர் என்ற சிறப்பு பெயராலையும் அழைக்கப்படுறாரு. ஓகேங்களா? துன்பம் வெல்லும் கல்வி இந்த நூலை எழுதினவர் யாரு? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இவரும் வந்து இதுல வந்து கல்வியினுடைய அழகு பத்தி தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப கல்வி கற்றோம் அப்படின்னா அதோட நிற்கக்கூடாது, அந்த கற்றபடி நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் அந்த பாடல் வரிகள், இந்த ஏட்டில் படித்ததோடு நின்று விடாதே அந்த மாதிரியான பாடல் வரிகள் இவர் தான் எழுதியிருக்காரு. அது இல்லாமல் இவர் வந்து எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வந்து வலியுறுத்தியிருக்காரு. இவரை வந்து மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? அடுத்தது கல்வி கண் திறந்தவர் யாருன்னு தெரியும்? காமராசர். கல்வி கண் திறந்தவர் எனப்படுபவர் காமராசர். தொடக்கத்தில் ஆசிரியரின் வீட்டிலேயே தங்கி மாணவர்கள் கல்வி கற்றார். அந்த காலத்துல ஸ்டார்டிங்ல ஆசிரியருக்கு சின்ன சின்ன வேலைகள் செஞ்சு கொடுத்து அங்கேயே தங்கி மாணவர்கள் வந்து கல்வி கற்றிருப்பாங்க. பொதுவான ஒரு இடத்தில் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் கற்பிக்கும் இடங்களே இன்றைய பள்ளிக்கூடங்கள். அதாவது பொதுவாக ஒரு இடத்துக்கு போய் ஆசிரியர்களும் மாணவர்களும் ஒரு இடத்துல இது பண்ணுறது தான் வந்து பள்ளிக்கூடம்னு சொல்றாங்க. ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்ற முடிவுக்கு கொண்டவர். அதாவது எல்லா ஊர்லேயும் பள்ளிக்கூடம் வேணும்ட்டு முடிவுக்கு கொண்டு வந்தவர் யாருன்னா காமராசர் தான். படிப்பறிவு இருந்தால்தான் நாடு முன்னேற்றம் அடையும் என்று கூறியவரும் இவர் தான். நாடு முழுக்க 50,000 பள்ளிகளை வந்து திறக்கிறதுக்கு முடிவு செஞ்சிருப்பார். எவ்வளோ? 50,000. காமராசர் திட்டப்படி இருக்க வேண்டிய பள்ளிகள், அதாவது ஒவ்வொரு பள்ளியும் எவ்வளோ எவ்வளோ தூரத்தில் இருக்கணும் அப்படின்னா ஆரம்ப பள்ளி. ஓகேங்களா? ஆரம்ப பள்ளி வந்து 1 மைல் தூரத்தில் இருக்கும். ஓகேங்களா? 3 மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி. ஆரம்ப பள்ளினா 1லேருந்து 5வது வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன். நடுநிலை பள்ளி அப்படின்னா 5லேருந்து 8. ஓகேங்களா? இது வந்து 3 மைல். இது 5 மைல் தூரத்துலனா உயர்நிலை பள்ளி 10th வரைக்கும். ஓகேங்களா? மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று முடிவு செய்தவர் காமராசர். காமராசர் பார்வையிட்ட பாலம் எந்த பாலம்னு பார்த்தீங்கன்னா பரமக்குடி தரைப்பாலம்.
காமராசர் ஆட்சி காலத்தில் கல்வித்துறை விதியின்படி 3 மைல் தூரத்திற்குள் பள்ளிக்கூடம் இருந்தால் பக்கத்தில் வேறு பள்ளிக்கு அனுமதி கிடையாது அந்த காலத்தில். ஓகேங்களா? ஆடு மேய்க்கும் சிறுவர்களும் பள்ளிக்கூடம் செல்ல வழி செய்தவர் யாருன்னா காமராசர் தான். குழந்தைகள் பள்ளி செல்வதற்காக நீண்ட தூரம் நடக்கக்கூடாது அப்படின்ட்டு எண்ணியவர் காமராசர். அதனால தான் 1 மைல்ல ஆரம்ப பள்ளி, 3 மைல்ல நடுநிலை பள்ளி அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருப்பாரு. கல்வித்துறை விதிகளை மாணவர்களின் நலனுக்காக மாற்றி அவர்கள் வாழும் இடங்களிலே பள்ளிக்கூடங்களை திறக்கச் செய்தவர் சிந்தனையாளர் காமராசர். அதாவது காமராசர் வரது அந்த ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா 3 மைல் தூரத்திற்குள் பள்ளிக்கூடம் இருந்தால் பக்கத்தில் வேறு பள்ளிக்கு அனுமதி கிடையாதாமா. காமராசரின் சிறப்பு பெயர்கள்: படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து அவருடைய சிறப்பு பெயர். முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் மூடப்பட்டிருந்த 6000 பள்ளிகளை, ஓகேங்களா, எவ்வளோ 6000 பள்ளிகளை உடனடியாக திறக்க ஆணையிட்டவர் காமராசர். அனைவருக்கும் இலவச கல்வி கட்டாய சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தியவரும் இவர்தான். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர், சீருடை திட்டத்தை அறிமுகம் செஞ்சிருக்காரு, பள்ளி சீரமைப்பு மாநாடுகளை நடத்தியிருக்காரு. காமராசர் பல கிளை நூலகங்களை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் அப்படின்னா காமராசர். ஓகேங்களா? காமராசர் தொடங்கிய கல்வி நிறுவனங்கள்னு பார்த்தீங்கன்னா பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், கால்நடை மருத்துவக் கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள், இது எல்லாமே தொடங்கி வந்திருக்காரு. அது இல்லாமல் காமராசருக்கு இவ்வளவும் செஞ்சிருக்காரு இல்லையா? காமராசருக்கு தமிழக அரசு செய்த சிறப்புகள்னு பார்க்கும்போது மதுரை பல்கலைக்கழகத்துக்கு மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லிட்டு நேம் வச்சிருக்காங்க. நடுவண் அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து 1976 இந்திய மாமணி, ஓகேங்களா, பாரத ரத்னா விருது வந்து வழங்கியிருக்காங்க. அது இல்லாமல் காமராசர் வாழ்ந்த அந்த சென்னை இல்லம் மற்றும் விருதுநகர் இல்லத்தை வந்து அரசுடைமையாக்கப்பட்டு நினைவு இல்லங்களாக மாற்றிருக்காங்க. சென்னையில் வந்து மெரினாவில் சிலை வச்சிருக்காங்க. சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராசர் பெயர் வந்து வச்சிருக்காங்க. கன்னியாகுமரியில் வந்து மணிமண்டபம் வந்து அமைச்சிருக்காங்க. மணிமண்டபம் அமைக்கப்பட்ட நாள் வந்து அக்டோபர் 2, 2000 ஆண்டு. ஓகேங்களா? ஓவராலாக கல்வி கண் திறந்தவர் வந்து பார்க்கலாம். கல்வி கண் திறந்தவனா யாரு? காமராசர் தான். இவர் என்னென்ன நல்லதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோன்னா 50,000 பள்ளிகளை வந்து திறக்க முடிவு செஞ்சுருக்காங்க. அது இல்லாமல் ஸ்டார்டிங்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து ஆசிரியரோடைய வீட்டில் போயிட்டு சின்ன சின்ன வேலைகள் செஞ்சு கல்வி கற்றுருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து 2 பேருக்கு ஒரு பொதுவான இடமா வந்து பள்ளிக்கூடத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இவர் என்ன பள்ளி கல்விக்காக வந்து கொண்டு வந்திருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, 3 மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி, 5 மைல் தூரத்தில் வந்து உயர்நிலை பள்ளி. அது இல்லாமல் ஒரு வேளை சாப்பாடாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பாருன்னா முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்துல வந்து மூடப்பட்ட 6000 பள்ளிகளை வந்து உடனடியாக திறக்க ஆணையிட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து மதிய உணவு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருப்பாரு. சீருடை திட்டத்தை வந்து, அதாவது இப்போ எல்லாருமே வந்து காமனாக ட்ரெஸ் கொடுப்பாங்க இல்லையா, அது சீருடை திட்டத்தை வந்து அறிமுகம் செஞ்சுருப்பாங்க. பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் இதெல்லாம் நடத்தியிருப்பாங்க. கிளை நூலகங்கள் வந்து தொடங்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பார். இவருடைய சிறப்பு பெயர்கள் பார்க்கும்போது படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர். ஓகேங்களா? அது இல்லாமல் கல்வி நிறுவனங்கள்னு பார்க்கும்போது இன்ஜினியரிங் காலேஜ், மெடிக்கல் காலேஜ், அதுக்கப்புறம் கால்நடை இது, அதுக்கப்புறம் ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள். ஓகேங்களா? இது எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இவருக்கு தமிழக அரசு செய்த சிறப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது மதுரை காமராசர் பல்கலைக்கழகம், அப்புறம் கன்னியாகுமரியில் மணிமண்டபம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சென்னை உள்நாட்டு அந்த விமான நிலையத்துக்கு பேர் வச்சிருக்காங்க, சென்னை மெரினாவில் சிலை வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சென்னையிலும் அப்புறம் விருதுநகரிலலாம் வந்து அரசுடைமையாக்கப்பட்டு நினைவு இல்லங்களாக கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 1976 இந்திய மாமணி, அதாவது பாரத ரத்னா விருது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த டாபிக் பார்த்தீங்கன்னா நூலகம் நோக்கி. உலக அறிவை பெறுவதற்கு வழி என்னன்னா பல்வேறு துறை சார்ந்த நூல்களை வந்து தேடி படிக்கணும். ஓகேங்களா? எல்லா துறையிலும் நான் இதுதான் படிப்பேன் இல்லாமல் எல்லா நூல்களையும் படித்து தேடி படிக்கணும், அதான் உலக அறிவை பெறணும் அப்படின்னு சொல்றாங்க. நூலகத்தின் வகைகள் என்னன்னா மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம், இந்த மாதிரி வந்து 5 வகையா இருக்கு. ஓகேங்களா? ஆசியாவிலே இரண்டாவது பெரிய நூலகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில இருக்கிற அண்ணா நூலகம் தான். இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்தினுடைய சிறப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது வந்து 8 ஃப்ளோர் இருக்கு. ஓகேங்களா? தரைத்தளம் மற்றும் 8 அடுக்குகளை, கிரவுண்ட் ஃப்ளோர் அதோட 8 ஃப்ளோர்ஸ் வந்து இருக்கு. இதனுடைய பரப்பளவு வந்து 8 ஏக்கர், இதுவும் 8 ஏக்கர் தான். ஆசிய கண்டத்திலே மிகப்பெரிய நூலகம் சீனால இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அண்ணா நூலகம் தான். நூலக விதிகளை உருவாக்கி, அதாவது நூலகம் அப்படின்னா இது இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் கொண்டு வந்தவர் யாருன்னா முனைவர் ரா அரங்கநாதன். இந்திய நூலக அறிவியலின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யாருன்னா ரா அரங்கநாதன் தான். அண்ணா நூற்றாண்டு நூலகத்துல தரைத்தளத்தில் பார்வைத்திறன், அதாவது தரைத்தளத்துல வந்து பார்வைத்திறன் குறைபாடு உடையோருக்கான பிரிவு வந்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா? கிரவுண்ட் ஃப்ளோர்ல அதுல வந்து தொட்டு பார்த்து படிப்பதற்கான இந்த அதை கண்ணு தெரியாதவங்களுக்குலாம் வந்து பிரெய்லி நூல்கள் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அதை தொட்டு பார்த்து படிக்கிறதுக்கு பிரெய்லி நூல்கள் இருக்கும். அது இல்லாமல் பார்வைத்திறன் குறைபாடு உடையோர் கேட்டு அறிய உதவுபவை ஒளி வடிவ நூல்கள், அது எல்லாமே அங்கே இருக்கும். அதாவது குறுந்தகடு CD ஃபார்மேட்டில் வந்து இருக்கும். செயற்கை மரம் உள்ள பகுதி குழந்தைகளுக்கான பகுதி. குழந்தைகளுக்கான பகுதியில் 20,000க்கும் மேற்பட்ட பல்லூடக குறுந்தகடுகள் வந்து இருக்கிறதா சொல்றாங்க. குழந்தைகளுக்கான பகுதியில் பிற நாடுகளில் இருந்து திரட்டப்பட்ட 50,000க்கும் மேற்பட்ட நூல்கள் வந்து இருக்கு. பழமையான ஓலைச்சுவடிகள் சேகரித்து பாதுகாக்க வைக்கப்பட்டுள்ள இடம் எதுனா 7. ஓகேங்களா? 8 ஃப்ளோர்ல 7th ஃப்ளோர்ல தான் வந்து இந்த ஓலைச்சுவடிகள் எல்லாமே வச்சிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ ஒவ்வொரு ஃப்ளோர்லையும் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தரைத்தளம், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர்ல என்ன இருக்குன்னா சொந்த நூல் படிப்பகம், அதே மாதிரி பிரைலி நூல்லாம் இருக்கு. இதே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல குழந்தைகள் பிரிவு, பருவ இதழ்கள் இதெல்லாம் வச்சிருக்காங்க. இரண்டாம் தளத்துல தமிழ் நூல்கள் வந்து வச்சிருக்காங்க. மூன்றாம் தளத்துல கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள் இதெல்லாம் வச்சிருக்காங்க. நான்காம் தளத்துல பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி இது எல்லாமே இருக்கு. ஐந்தாம் தளத்துல கணிதம், அறிவியல், மருத்துவம் சார்ந்த நூல்கள் இருக்கு. ஆறாம் தளத்துல பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை இதனுடைய சம்பந்தப்பட்ட நூல்கள் இருக்கு.
ஏழாம் தளத்தில் வரலாறு புவியியல் சுற்றுலா, அதாவது வரலாறுனா இதில் தானே ஓலைச்சுவடிகளும் இருக்கும். ஸோ இங்கேயே ஓலைச்சுவடிகளும் இருக்குது. எட்டாம் தளத்தில் நூலகத்தினுடைய நிர்வாக பிரிவு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணா நூற்றாண்டு நூலகம் முழுவதுமே குளிர்பதன வசதி எல்லாத்துலேயுமே வந்து ஏசி போட்டிருக்காங்க. தமிழக அரசு புதிதாக தொடங்கியுள்ள திட்டம் எதுனா நடமாடும் நூலகமும் இருக்குது. ஓகேங்களா? நூலகத்தில் படித்து உயர்நிலை அடைந்தவர்கள் சிலர் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா, அதாவது பெரிய லெவலில் போயிருப்பாங்களே அவங்க எல்லாருமே வந்து நூலகத்தில் நிறைய படித்தவங்க தான். ஓகேங்களா? அறிஞர் அண்ணா அவர்கள், நேரு, அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ் இவங்க எல்லாருமே. ஓகேங்களா? இதில் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் பார்க்கும்போது ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் ஆற்றுனா வேண்டுவது இல் ஆகிய அடிகள் எதில் வந்திருக்குன்னா பழமொழி நானூறில் வந்திருக்கு. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் ஆற்றுனா வேண்டுவது இல். ஒவ்வொரு தலைவர்களுடைய பிறந்த நாளும் எது எதுக்கு வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமராசர் பிறந்த நாள் வந்து கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுறாங்க. எப்போ அப்படின்னா ஜூலை 15. ஓகேங்களா? அதே டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த நாளை வந்து ஆசிரியர் தினமாக கொண்டாடுறாங்க, செப்டம்பர் 5. ஓகேங்களா? அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய பிறந்த நாளை வந்து மாணவர் தினமாக கொண்டாடுறாங்க, அக்டோபர். ஓகேங்களா? அக்டோபர் 15. ஓகேங்களா? அடுத்ததான் விவேகானந்தர் பிறந்த நாளை வந்து தேசிய இளைஞர் தினமாக வந்து கொண்டாடுறாங்க, ஜனவரி 12. ஓகேங்களா? ஜனவரி 12. நேரு பிறந்தநாள் குழந்தைகள் தினமாக, அதாவது சில்ட்ரன்ஸ் டே நவம்பர் 14. ஓகேங்களா? காமராஜர் பிறந்தநாள் 15, ஜூலை 15. டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்தநாள் வந்து ஆசிரியர் தினமாக கொண்டாடுறாங்க, செப்டம்பர் 5. அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய பிறந்தநாளை வந்து மாணவர் தினமாக கொண்டாடுறாங்க, அக்டோபர் 15. விவேகானந்தர் பிறந்தநாளை வந்து தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடுறாங்க, ஜனவரி 12. நேரு பிறந்தநாள் வந்து நவம்பர் 14. ஓகேங்களா? அவ்வளோதான். இதோட வந்து ஃபோர்த் லெசன் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபிஃப்த் லெசன் வந்து பார்க்கலாம். Okay, thank you.